ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா சென்னிமலை முருகன் கோயிலுக்கும் சிவன்மலை முருகன் கோயிலுக்கும் போக போகிறோங்க. கொங்கு நாட்டில் எத்தனையோ முருகன் கோவில்கள் இருக்குதுங்க. இருந்தாலும் சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் தனி சிறப்பு இருக்குதுங்க. முருக பக்தர்களோட தாரக மந்திரமாக இருக்கக்கூடிய கந்தசஷ்டி கவசம் அரங்கேறிய இடம் வந்து சென்னிமலை முருகன் கோயிலுங்க. உலகத்தில் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே அறிவிக்கிற இடமா சிவன்மலை முருகன் கோயில் இருக்குதுங்க. அதனால தான் எத்தனையோ முருகன் கோவில்கள் இருந்தாலுமே இந்த ரெண்டு முருகன் கோயில்களுமே தனி சிறப்பு வாய்ந்த கோவில்களாக கருதப்படுதுங்க. இன்னைக்கு தைப்பூசங்க. ஸோ சென்னிமலையும் சிவன்மலையும் போய் நம்ம முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு வரலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கோங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. சென்னிமலையிலையும் சிவன்மலையிலையும் நடக்கக்கூடிய இந்த தைப்பூச திருவிழாவை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேங்க. நாம வந்து இப்போ சென்னிமலை கிட்ட வந்திருக்கிறோங்க. அங்கே தெரிகிறது தாங்க சென்னிமலை. அந்த மலை மேலே பாருங்க, சென்னிமலை ஆண்டவரோட ராஜகோபுரம் தெரியுதுங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம வந்து சென்னிமலை முருகன் கோயிலுக்கு போலாங்க. நாம இப்போ சென்னிமலை வந்தாச்சுங்க. மலை அடிவாரத்திலிருந்து கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே வண்டியெல்லாம் இங்கே பார்க் பண்ணிட்டு மலையடிவாரத்துக்கு நம்ம வந்து இப்போ நடந்தாங்க போகிறோம். ஏன்னா வந்து தைப்பூசத்தினால சென்னிமலையில வந்து கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. இதுதாங்க சென்னிமலை தைப்பூச திருத்தேருங்க. இன்னைக்கு அதிகாலையில கொஞ்ச தூரம் மட்டும் தேரை இழுத்து நிலையிலிருந்து தள்ளி நிறுத்தி இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் சாயந்தரம் தாங்க திரும்பவும் தேரோட்டம் நடக்க போகுதுங்க. இந்த சின்ன தேர் வந்து விநாயகர் தேருங்க. இந்த பெரிய தேர் தாங்க சுப்பிரமணியர் தேர். இதுல வள்ளி தெய்வானை சமேதரா சுப்பிரமணியர் காட்சி கொடுப்பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய தேர்களில் ஒண்ணுங்க சென்னிமலை முருகன் கோவில் தேருங்க. இங்கேயும் மாரியம்மன் கோவில்கள்ல எல்லாம் போடுற மாதிரி உப்பு மிளகு வாங்கி தேர்ல போடுறாங்க. சரிங்க, இப்போ வந்து நாம தேரை தரிசனம் பண்ணியாச்சுங்க. இனி வந்து மலை கோயிலுக்கு போய் சென்னிமலை ஆண்டவரை வந்து தரிசனம் பண்ணலாங்க. இதுதாங்க மலை கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸுங்க. மலை மேலே வந்து தனியார் வாகனங்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற நோட்டீஸ் வந்து, அதாவது அந்த பேனர் வந்து வச்சுருக்குறாங்க. போகிறவங்க வந்து படிகளில் தாங்க போகணும். அப்படி இல்லைன்னா கோயில் பஸ்ஸில் மலை மேலே போய்க்கோணுங்க. உங்களோட சொந்த வண்டியில் மலை மேலே போகிறதுக்கு தைப்பூசம்னால அனுமதி இல்லைங்க. நாம் இப்போது மலையடிவாரத்துக்கிட்ட வந்தாச்சுங்க.
நாம் வந்து இப்போது மலை ஏறிட்டு இருக்கிறோங்க. முந்நூறு படி ஏறியாச்சுங்க. காலையில் கொஞ்சம் நேரமே வந்தங்காட்டி கூட்டம் கம்மியாக இருக்குதுங்க. நீ போக போகத்தான் கூட்டம் வந்து அதிக அளவில் வருங்க. மொத்தம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிகளுங்க. இப்போ வந்து நாம் ஐநூற்றி எழுபது படிகள் வந்து ஏறியாச்சுங்க. நிறையா பக்தர்கள் வேண்டுதலுக்காக படிகளில் வந்து சூடம் ஏற்றிருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், அங்கேயும் வந்து ஒருத்தர் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நாம் நைன் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் ஏறியாச்சுங்க. இன்னொரு நானூற்றி இருபது படிகள் இருக்குதுங்க மேலே போய் முருகர் கோயில் ரீச் பண்ணுறதுக்கு. அங்கே தெரிகிறது தாங்க ஆத்தி விநாயகர் கோயிலுங்க. மேலே போய் முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற ஆத்தி விநாயகரை வழிபட்டுட்டு போகணுங்க.
வீட்டில் ஆடு மாடெல்லாம் வச்சுருக்கிறவங்க இங்கே வந்து இந்த ஆத்தி விநாயகரை வழிபட்டால் அந்த கால்நடைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் கால்நடை வச்சிருக்கிற நிறைய பேர் இங்கே வந்து இந்த ஆத்தி விநாயகரை வழிபடுறாங்க. இப்போ தாங்க கூட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. கீழே வந்து தேரோட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மேலே வந்து எல்லோரும் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படியில் நம்ம வந்து ஆயிரத்தி நூறு படி ஏறியாச்சுங்க. அங்கே பாருங்கள், மிகப்பெரிய அளவில் வேல் வச்சுருக்கிறாங்க. வேலுண்டு வினையில்லைன்னு முருகர் சொல்லி நம்மளை கூப்பிட்ற மாதிரி இருக்குதுங்க. சென்னிமலை ஆண்டவருக்கு அரோகரா. வேண்டுதலுக்காக பக்தர்கள் வந்து படிகள் ஃபுல்லாக இந்த மாதிரி சூடமேத்துறாங்க. இங்கே பாருங்க, இளநீ காவடி எடுத்துகிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட மேலே வந்தாச்சுங்க. இன்னொரு முப்பது படிகள் ஏறினா போதுங்க, நம்ம சென்னிமலை ஆண்டவர் தரிசனம் பண்ணிடலாங்க. நாம் இப்போ மேலே வந்தாச்சுங்க. இதுதாங்க சென்னிமலை ஆண்டவர் ராஜகோபுரம். எத்தனை கஷ்டங்கள் எத்தனை மனசங்கடங்கள் இருந்தாலுமே சென்னிமலை மேலே வந்து இந்த ராஜகோபுரத்தை பார்க்கும்போது எல்லாமே விலகி போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆயிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் சென்னிமலையில் ரெட்டை மாடு பூட்டிய வண்டி மலை ஏறிச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. அதே மாதிரி இப்போ பழனி மலையில் மலை ஏறுறதுக்கு உத்தரவாகி இருக்குதுங்க. இப்போ நாம் வள்ளி தெய்வயானை சன்னதி நோக்கி போயிட்டு இருக்கிறோங்க. இங்கே இருக்கிற வள்ளி தெய்வயானை பேர் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளிங்க. இதுதாங்க வள்ளி தெய்வயானை சன்னதிங்க. இந்த சன்னதியில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் சித்தரோட ஜீவ சமாதிக்கு போக போகிறோங்க. இங்கே இருக்கிற சித்தர் பேர் பின்னாக்கு சித்தருங்க.
என்று நம்பிய அம்பாயனக்கு வாரம் தருவாய். ஐயா ஆலமரத்தடி நாயகரே முதல் அரசடி நாயகர் தன்னூறுவான்.
வில்வ மரத்தடி நாயகரே முதல் விக்ன விநாயகர் தன்னூருவான்.
வள்ளி தெய்வ யானை சன்னதிக்கு பின்னாடி பின்னாக்கு சித்தரோட ஜீவசமாதி இருக்குதுங்க. இதுதாங்க பின்னாக்கு சித்தர் ஜீவசமாதிக்கு போகிற வழிங்க. இதுதாங்க பின்னாக்கு சித்தரோட ஜீவசமாதிங்க. அங்கே தெரிகிற என்ட்ரன்ஸ் வந்து பின்னாக்கு சித்தரோட குகைங்க. இதுக்கு பின்னாடி தாங்க அவரோட ஜீவசமாதி இருக்குதுங்க. இந்த குகை பழனிமலை வரைக்கும் லிங்க் ஆகிறதா சொல்கிறாங்க. பழனிமலை, சிவன்மலை, சென்னிமலை மூணு குகைகளுமே ஒன்றுக்கு ஒன்று கனெக்டடுங்க. அதனால தான் சென்னிமலை சிவன்மலை சேர்ந்ததொரு பழனிமலைன்னு ஒரு பழமொழியும் சொல்கிறாங்க. நாம் இப்போ சென்னிமலையிலேருந்து கிளம்ப போகிறோங்க. காலையில் நேரமே வந்தங்காட்டி இங்கே கூட்டம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. இப்போ கிளம்புறப்ப தாங்க கூட்டம் அதிக அளவில் வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. சென்னிமலை ஆண்டவரை நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அடுத்ததாக போய் சிவன்மலையில் முருகப்பெருமான தரிசனம் பண்ணலாங்க. நாம இப்போ சிவன்மலை முருகன் கோயில் அடிவார வந்தாச்சுங்க. அங்கே தெரிகிறதாங்க சிவன்மலை முருகன் கோயிலுங்க. சென்னிமலையிலேருந்து இப்போ இங்கே வந்தாச்சுங்க. இனி போய் நாம சிவன்மலை ஆண்டவரை தரிசனம் பண்ணலாங்க. இது வந்து சாலை வழியாக மலை மேலே போகிறதுக்கான வழிங்க. தைப்பூச கூட்டம் அதிக அளவில் இருக்கிறங்காட்டி ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ்க்கு மலை மேலே அனுமதி இல்லைங்க. நாம் வந்து படிகளில் தாங்க மலை மேலே போகணும். சரி வாங்க போகலாம். இது வந்து படிகளில் மலைக்கு மேலே போகிறதுக்கான வழிங்க. சரி வாங்க நம்ம வந்து படிகள் வழியாக மலை மேலே போவோங்க. நம்ம அடிவாரத்தில் இருக்கிற விநாயகரை கும்பிட்டு இப்போ படி ஏறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க.
இங்கேயும் சரிங்க, சென்னிமலையிலையும் சரிங்க, படிகளில் வந்து அவ்வளோக்கா கூட்டம் இருக்காதுங்க எப்போவுமே. தைப்பூசத்தன்னைக்கு ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் மலை மேலே அலௌடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்காட்டி தாங்க ரெண்டு கோயில்லையுமே தைப்பூசத்தன்னைக்கு படிகளில் வந்து இவ்வளோ கூட்டம் இருக்குதுங்க. வெயில் ஓவராக இருக்கிறங்காட்டி படியேறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இது வந்து இது என்ன சொன்னது, அடிவாரத்துலேருந்து கொஞ்சம் தூரம் படியேறி வந்ததுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் ஒரு சின்ன சன்னதி இருக்குதுங்க. அது வந்து பார்க்கறதுக்கு சிவன்மலை ஆண்டவர் பாதம் மாதிரி இருக்குதுங்க. இந்த இடத்துல பாருங்க, எல்லா சன்னதியை சுற்றி எப்படி எல்லாம் கன்றாவே எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு. சாமி சன்னதியில் இதெல்லாம் தயவு செஞ்சு யாருமே எழுதாதீங்க, இதெல்லாம் ரொம்பவே தப்புங்க. இதெல்லாம் தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரிய மாட்டேங்குதுங்க. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா யாராச்சும் இந்த மாதிரி எழுதிட்டு இருந்தாங்கன்னா அப்போவே அவங்ககிட்ட சொல்லுங்கள், இதெல்லாம் எழுதாதீங்க, இது ரொம்ப தப்புன்னு சொல்லி. பாருங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. சரிங்க, இனி அப்படியே வந்து நம்ம மலை மேலே போக ஆரம்பிப்போங்க. மலைப்படிகளில் படியேறதுக்கு போதும் போதுன்னு ஆகுதுங்க. வெயில் ஓவராக அடிக்குதுங்க, படிகள் எல்லாம் காலே வைக்க முடியலைங்க. இது வந்து இடும்பன் சன்னதிங்க. நான் முன்னாடியே ஒரு சன்னதியில் காமிச்சேங்க, இந்த மாதிரி தாங்க அங்கேயும் எழுதி வச்சுருந்தாங்க. இடும்பன் சன்னதியிலையும் இப்படி தாங்க எழுதி வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்க, கேமராவும் இருக்குதுங்க. கேமரா இருக்கிற பயம் கூட இல்லாமல் இங்கே வர்றவங்க வந்து இப்படி எழுதுறாங்க. இது வந்து ரொம்பவே தப்புங்க. கோவிலை க்ளீனாக வச்சுருக்கிறதுக்கு நிர்வாகத்துக்கு உதவியாக இருக்கணுங்க. நிர்வாகத்தை மட்டும் நம்ம குறை சொல்லக்கூடாதுங்க. எல்லாருக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, நீங்கள் இந்த மாதிரி கோவிலுக்கு போகிற பக்கம் யாராச்சும் இந்த மாதிரி எல்லாம் எழுதி வச்சுருந்தாங்கன்னா அவங்கள வந்து அப்போவே சத்தம் போட்டுவிடுங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது வந்து ரொம்பவே தப்புங்க. நம்ம கோயிலை நாம தாங்க க்ளீனாக வச்சுக்கணும். நம்ம மேலே வந்தாச்சுங்க. இதுதாங்க மலை மேலே இருக்கிற விநாயகர் கோயிலுங்க. இங்கே சாமி கும்பிட்டு நம்ம உள்ளே போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணலாங்க. இதுதாங்க மலை உச்சியில் இருக்கிற சிவன்மலை ஆண்டவர் சன்னதிங்க. சிவன்மலை ஆண்டவரோட ராஜகோபுர தரிசனம் தாங்க இப்போ நம்ம பார்க்கறது. கோயிலுக்கு முன்னாடி வேப்ப மரமும் அரச மரமும் பக்கத்து பக்கத்தில் வளர்ந்த இடத்துல விநாயகர் சன்னதி இருக்குதுங்க. இந்த விநாயகரை கும்பிட்டு நாம் அப்படியே போய் சிவன்மலை ஆண்டவரை தரிசனம் பண்ணலாங்க.
சிவன்மலையில் தேரோட்டம் வந்து இனி ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. தேரில் சண்டை போடுறதுக்கான அந்த கம்பெல்லாம் வந்து விநாயகர் கோயிலில் வச்சு பூஜை பண்ணி தேருக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. சிவன்மலையிலையும் ரெண்டு தேர் இருக்குதுங்க. இந்த சின்ன தேர் இங்கே நிற்கிதுங்க. அதுக்கு இந்த சைடு பெரிய தேர் நிற்கிதுங்க. பெரிய தேரில் தான் வள்ளி தெய்வானை சமேதரா முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுப்பாருங்க.
தைப்பூச தினமான இன்னைக்கு சென்னிமலை சிவன்மலைன்னு ரெண்டு முருகர் கோவில்கள்லையுமே நல்ல தரிசனம் பண்ணிட்டோங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி கொங்கு நாட்டில் எத்தனையோ முருகர் கோவில்கள் இருந்தாலுமே சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் தனி சிறப்பு இருக்குதுங்க. புராண வரலாறு மட்டும் இல்லாமல் இந்த சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் சுதந்திர போராட்டத்திலையும் ஒரு பேர் இருக்குதுங்க. அதாவது தீரன் சின்னமலை வந்து இந்த சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவில் தான் கொங்கு நாட்டோட வரிப்பணத்தை மைசூர் அதிகாரிகிட்ட இருந்து பறிச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அவருக்கு சின்னமலைன்னு பேர் வந்திருக்குதுங்க. சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையே சின்னமலை பறித்து கொண்டான்னு சொல்லு அப்படின்னு அவர் சொல்லுவாருங்க. அந்த அளவுக்கு சிறப்பான மலைகளுங்க இந்த சென்னிமலையும் சிவன்மலையும். இந்த ரெண்டையும் ஒரே நாளில் தரிசனம் பண்ணது ரொம்பவே சந்தோஷமா இருக்குதுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணிருங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.